யூடியூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னோட வணக்கங்க. MPR cars Mahendran பேசுகிறேங்க. நாங்கள் இன்னைக்கு தான் முதல்ல வந்துட்டு கார் கன்சல்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோங்க. கமிஷன் பேஸில் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமரோட வண்டியை கஸ்டமருக்கே நாங்கள் வந்துட்டு வாங்குற கஸ்டமரும் விற்கிற கஸ்டமரையும் டைரெக்டாக பேச விட்டு நாங்கள் டைரெக்டாக கார் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு கமிஷன் மட்டும் கிடைச்சா போதும், மற்றபடி எந்த ப்ராஃபிட்டும் நாங்கள் எதிர்பார்க்கறது இல்லை. கஸ்டமர் வந்து விற்கிற கஸ்டமர் வந்து டைரெக்டாக வாங்குற கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வண்டி இதுதான். என்னோட விளம்பரத்தில் இதுதான் முதல் வண்டிங்க. 2005 மாடல் 800 தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. அந்த வண்டியோட டீட்டெயில் நான் தரேன் வாங்க.
Look like a guy who could treat me right. Boy, take a chance when you let me ride.
5 model, 4 ஓனருங்க. 63 TN 63 number. Number plate ஃப்ரண்ட்ல விழுந்துருச்சு. கஸ்டமரோட வண்டி தான் இது. கஸ்டமர் பக்கத்துல தான் இருக்காரு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா 26 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சுங்க, இன்சூரன்ஸ் போடணும். பேட்டரி வந்து ஆம்ரான் பேட்டரி ஒன்னே ஆச்சு போட்டு. வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்துக்குங்க. ஃப்ரண்ட் டயருங்க இது. இது பேக் டயருங்க. சின்ன சின்ன கீறல் எல்லாம் இருக்கும். கஸ்டமரோட வண்டி தான் இது. சின்ன சின்ன கீறல்லாம் இருக்கும். வண்டி வந்துட்டு கேஸ்ல தான் ஓடுதுங்க. பெட்ரோல் டியூப் வந்து கழட்டி விட்டுருக்காங்க. கேஸ்லயே ஸ்டார்ட் ஆகி கேஸ்லயே ஓடும். பெட்ரோல் வந்து நீங்க ஓட்டணும் அப்படின்னா பெட்ரோல் டியூப்பை நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா பெட்ரோல் ஓடும். பிளஸ் ஸ்டெப்னியோட இருக்குது வண்டி. சைடு ஸ்பீக்கர் இருக்குங்க, செட்டு இருக்குது உள்ள. நம்பர் பிளேட்ல வண்டியோட நம்பரை பாத்துக்குங்க. TN 63 E 5716. 4 owner வண்டி. நீங்க ஆப்ல செக் பண்ணிட்டு கூட வந்துக்கலாம். 26 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது வண்டி. இது வந்து left side tyre, back tyre. இது வந்து லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் டயருங்க. இது லெஃப்ட் சைடுல ஃப்ரண்ட் டயருங்க. இது ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே நல்லா இருக்கும். சின்ன சின்ன கீறல் எல்லாம் இருக்கும். இந்த பெயிண்ட் லைட்டா பேட் ஆனது, சின்ன கீறல், இதெல்லாம் சின்ன சின்ன கீறல்லாம் இருக்கு. அதெல்லாம் பாத்துக்குங்க.
இங்கே வந்துட்டு நீங்கள் அதெல்லாம் கவனிக்கல அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நாங்களே மென்ஷன் பண்ணியே சொல்கிறோம். ஏன்னா கஸ்டமரோட வண்டி தான். நாங்கள் எடுத்து கை மாத்துற மாதிரி இருந்தால் நாங்கள் மேக்கப் பண்ணுவோம். நாங்கள் மேக்கப்லாம் எப்பயுமே பண்ண மாட்டோம். வண்டி என்ன கண்டிஷன் இருக்கோ அந்த கண்டிஷன் நாங்கள் ஓப்பன் டாக் சொல்லிடுவோங்க. இந்த வண்டி வந்து MPFI engine தாங்க, கார்பெட் இன்ஜின் கிடையாது. 2005 மாடல் MPFI engine தான். ஓனர் மட்டும் 4. வண்டியோட சீட் கவர் எல்லாம் பார்த்துக்குங்க. ப்ளஸ் அது போக பார்த்தீங்கன்னா செட் இருக்குது, ஸ்பீக்கர், பேக் ஸ்பீக்கர் இருக்குது, ஃப்ரண்ட் ஸ்பீக்கர் இருக்குது, டியூட்டர் இருக்குது. வண்டி ஏசி மட்டும் கம்ப்ரஸர் கனெக்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஏசி கம்ப்ரஸர் கழட்டி விட்டுருக்குது. வண்டியோட செட்டு பார்த்துக்குங்க, ஸ்பீக்கர் பார்த்துக்குங்க. வண்டி 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு மீட்டரில். மீட்டரை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மீட்டர் 95,000 ப்ளஸ் 95,088 89,000 ஓடி இருக்கு, 89 ஓடி இருக்கு. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். சீட் கவர்லாம் வந்து பழைய சீட்டெல்லாம் கிடையாது. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டியோட அடிபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்ரமெல்லாம் பார்த்துக்குங்க. வண்டியோட அப்ரம்லாம் தெளிவாக தான் இருக்கும். அப்ராம்ல வந்து எந்த பேஸ்ட்டுமே கலையில. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து வண்டியை பத்தி தெரியாது. அதனால எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் வண்டி எடுக்க வரவங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். வண்டியோட அப்ராம்லாம் தெளிவாக தான் இருக்கும். எந்த ஒரு துருப்போ அல்லது வந்துட்டு டென்ட்டோ எதுவுமே கிடையாது. அடிபாடு எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட்ல இன்ஜின் ரூமை பொறுத்த அளவுக்கு ஆம்ரான் பேட்டரி போட்டிருக்காங்க. 1 இயர் ஆச்சுங்க பேட்டரி போட்டு. இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட கண்டிஷன் காட்டுறேன், நீங்க அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. வண்டி ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டு மூவ் பண்ணியிருக்காங்க இப்போ வண்டியை. வண்டியோட கிளச் வந்து ஆஃப் கண்டிஷன்ல இருக்கும். அதிகபட்சம் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்கும். செகண்ட் கியர்ல போயிட்டு இருக்கேன். வண்டி நல்லா ஸ்பீடெல்லாம் போகுங்க. நான் வந்துட்டு இப்போ ஸ்லோவா போயிட்டு இருக்கேன். வண்டி இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கு. இன்ஜின் எல்லாம் வந்து எந்த வேலையும் கிடையாது.
நீங்கள் பெட்ரோலில் மட்டும் ஓட்டணும்னா பெட்ரோல் டியூப்பை கழட்டி விட்டுருக்கோம், அதை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும். சைலன்சரில் கொஞ்சம் நல்லா சவுண்ட் வர மாதிரி பெரிய சைலன்சராக போட்டிருக்காங்க. அது நீங்கள் சைலன்சர் சவுண்டு வேண்டாம்னா நீங்கள் சின்ன சைலன்சராக தாராளமாக மாற்றிக்கலாம். வண்டி ஹேண்ட் பிரேக் வேலை செய்யும். பிரேக்கும் நல்லா இருக்கு. கிளச்சு எக்ஸலேட்டர் எல்லாமே ஓகே. கிளச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வரும். 2005 மாடல் MPFI இன்ஜினுங்க, 4 ஓனரு, FC 26 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பேட்டரி ஆம்ரான் பேட்டரி, பேட்டரி போட்டு 1 இயர் ஆச்சு. இந்த வண்டி வந்து டெஸ்ட் டிரைவ் பார்த்தாச்சு, டெஸ்ட் டிரைவ் ஓட்டி பார்த்துட்டோம். கஸ்டமர் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாரு நம்மளுக்கு. நீங்கள் வந்து 85 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காரு. நீங்கள் டைரெக்டாக ஆர்சி ஓனர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து பார்கெயின் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணி உங்களுக்கு வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். நீங்கள் டைரெக்டாக ஆர்சி ஓனர்கிட்ட நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். எங்களுக்கு ஒன்லி கமிஷன் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.